நம்மளோட முகம் எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப டல்லாக இருந்தாலும் சரி, சூப்பராக இந்த இந்த பேக் வந்து மாற்றிடும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட் பண்ணக்கூடிய ஒரு க்ரீம் தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் வந்து கண்டி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் போட்டிருக்கக்கூடிய எல்லாமே நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தாங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வெளியில் போகணும், நல்லா பார்க்கறதுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இது ஒன்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்குமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. டெய்லியுமே யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இருக்கிற கலரை விட ஒரு ஃபைவ் ஒரு அஞ்சு மடங்கு நல்லாவே இந்த கலரை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேங்க. நீங்கள் எந்த அரிசி வேணால் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து கேட்பீங்க டவுட், என்ன அரிசி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. நீங்கள் உங்களுக்கு சமையலுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ பச்சை அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது கூட உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. உளுந்துமே நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய மெலனின் லெவலில் நல்லா வந்து கம்மி பண்ணி நம்ம ஸ்கின்னை பிரைட் பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணக்கூடியது வந்தீங்கன்னா பச்சை பயிறு. பச்சை பயிரை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அந்த காலத்தில் பாட்டிங்கள்லாம் வந்து நம்மளுக்கு போட்டு குளிச்சுட்டு வந்தது தான் பச்சை பயிருங்க. இதில் வந்து நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய இந்த ஆயில்னஸை ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸுமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மூணுமே வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா இந்த ஊறின இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இந்த ஊற வச்ச தண்ணியோடவே வந்து நீங்கள் மிக்சியில் மாற்றிக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணியிலையுமே நம்மளுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். தண்ணியோட ஆட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி மட்டுமே போதும். இது கூட வந்து நான் ஒரு பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியில் வந்து நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணக்கூடிய அந்த விட்டமின் சி கண்டென்ட் இருக்கனால நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டாகவும் நல்லா கிளாஸியாகவும் மாற்றுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம ஸ்கின்னில் வந்து ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு சைனினஸ் கொடுக்கறதுக்கு இந்த தக்காளி ரொம்ப யூஸ் பண்ணும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு இது வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கடாயில் மாற்றிட்டு லைட்டாக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் அடுப்பில் வைங்க. ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ரெண்டு நிமிஷம் கரெக்டாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க கைவிடாமல். கை விட்டு விட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டி கட்டியாக ஆகிடும். ஸோ அதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கும். ரெண்டே நிமிஷம் நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா இப்போ இருக்கக்கூடிய அந்த க்ரீம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லைட்டாக ஒரு க்ரீமாக திக்காக மாறுற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நம்ம ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஒன் வீக்குக்கு மேலேயே நம்ம கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல வந்து நல்லா ஈஸி ஈஸியாக அப்சர்வ் ஆகிடுங்க.
இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து திக்காகமா திக்காக ஆகிறதுக்கு ட்ரை ஆகுது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து இது இதே ஓகே தாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஒன் வீக் வரைக்கும் வச்சுக்கலாம். டெய்லியுமே நீங்கள் அப்ளை பண்ணணுங்க. இது வந்து வாரத்தில் ஒரு நாள், ரெண்டு வாரத்துக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ டெய்லியுமே வந்து நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் இருக்குதோ, பகல்லையாக இருக்கட்டும் இல்லை நைட் டைமாக இருக்கட்டும், எப்போ டைம் கிடைக்குதோ நீங்கள் எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நான் நான் அலோவேரா ஜெல் ஆட் பண்ணுறேன். இது நீங்கள் இல்லைன்னா நீங்கள் ஆட் பண்ணாமல் விட்டுடலாம். ஸோ வந்து கொஞ்சம் சைனிங்காக இருக்கணும், நம்ம ஸ்கின் நல்லா வந்து ஒரு மாய்ஸ்சராக இருக்கணுன்றக்காக நான் அலோவேரா ஜெல் ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஓகே விட்டுடலாம். ஸோ நைட்டு வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த ஃபே அந்த பேக்கை நல்லா உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸு, நெக்கு எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுட்டு நீங்கள் நல்லா கழுவும் போது நல்லா ஸ்க்ரப் பண்ணி கழுவுனிங்கன்னா உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு வந்துடுங்க. ஸோ ரொம்ப போட்டு தேய்க்கக்கூடாது. மைல்டாக வந்து ஸ்க்ரப் பண்ணி எடுக்கும்போது நம்மளுக்கு நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே, அந்த உள் லேயரில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வந்து நல்லா வந்துடும். நம்ம ஸ்கின்னுமே பார்க்கறது நல்லா க்ளோவாக பிரைட்டாக ஆகிறதுக்கு கண் கூட பார்க்கலாம். நீங்கள் இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கண்ணாடியில் போய் பாருங்கள், உங்கள் ஸ்கின் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த கலரை விட இது போட்டதுக்கப்புறமா நல்லா பிரைட்டாக மாறி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வாரத்துக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மறுபடியுமே நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா இது வந்து விட்டுடலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக விட்டுடலாங்க. எப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு இந்த பேக் ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே இந்த ஃபேஸ் பேக் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.